அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய பெண்களுக்கு நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் பாஞ்சாம் தேதி அனைவரும் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று கூடுதலான நபர்களுக்கு நாளை நாட்கள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும். இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி வேலண்டைன்ஸ் டே, எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. நாளை நாட்கள் அனைத்து மகளிரும் சந்தோஷமாக இருப்பதற்கான நல்ல நாட்கள். நாளை நாட்கள் அவரவர் வங்கி கணக்கில் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்படும். குறிப்பிட்ட நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வரவில்லை என புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கும் அடுத்த மாதம் வர உள்ளது. அதாவது இப்போது புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் கண்டிப்பாக அடுத்த மாதம் வர உள்ளது. ஆனால் இந்த மாதம் அது ஏற்கனவே விண்ணப்பித்து பணம் வரவில்லை என புகார் அளித்த நபர்களுக்கு இந்த மாதம் வரும். ஆனால் ரேஷன் கார்டு விண்ணப்பித்து இன்ன வரைக்கும் ரேஷன் கார்டு அச்சடிக்கும் பணி வந்து நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. அதனால அந்த நபர்களுக்கு ரேஷன் கார்டு தற்போது வரை வழங்கப்படவில்லை. ஆகையால் அந்த நபர்களுக்கு அடுத்த மாதம் வழங்க உள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி ஜனவரி மாதம் எத்தனை நபர்களுக்கு கொடுத்தாங்களோ அதை விட கூடுதலான நபர்களுக்கு கொடுக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டால் ஒரு வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் கொடுக்கப்படுவாங்க. அதே போன்று இந்த பட்ஜெட் தாக்கல் முடிந்த பிறகு மீண்டும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கான திட்டமிடும் பணி வந்து தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய பட்ஜெட் தாக்கலின் போது கூடுதலான நபர்களுக்கு நிதி ஒதுக்கப்பட வாய்ப்பு உள்ளது. அதே போன்று ரூபாய் ஆயிரம் வந்து ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.